குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். அந்த வகையில் சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் இடையே நின்ற கோலத்தில் தரிசிக்க வருபவர்களுக்கு கோடி நன்மைகளை தரும் தஞ்சாவூர் மாவட்டம் தென்குடி திட்டை அருள்மிகு வசிஷ்டேஸ்வரர் ஆலயத்தை பற்றி காணலாம். காவிரி ஆற்றின் கிளை ஆறுகளான வெண்ணாறு, வெட்டாறு ஆகியவற்றின் இடையில் ஏற்பட்டுள்ள திட்டையின் மேல் அமைந்துள்ளதால் திட்டை என இவ்வூர் பெயர் பெற்றது. பிரளய காலத்தில் இறைவன் இந்த ஆலயத்தில் அருள் பாலித்தார் என்ற நம்பிக்கையும் உண்டு. திருஞான சம்பந்தர் வசிஷ்டேஸ்வர முனிவர் வழிபட்ட ஆலயமாக இவ்வாலயம் திகழ்கிறது. மூலவர் அருள்மிகு வசிஷ்டேஸ்வரர் சுயம்பு திருமேனியாக அருள்பாலிக்கிறார். அம்பாள் உலகநாயகி, மங்களாம்பிகை, மங்களேஸ்வரி, சுகந்த குந்தலாம்பிகை என்ற பெயர்களுடன் அழைக்கப்படுகிறார். மூலவர் சிவபெருமான் மீது 25 மணித்துளிகளுக்கு ஒருமுறை ஒரு சொட்டு நீர் விழும் வண்ணம் விமானத்திற்குள் சந்திர காந்தக்கல் அமைக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூருக்கு வடமேற்கே 9 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த ஆலயத்தில் குரு பகவான் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் இடையே தெற்கு நோக்கி தனி சன்னதியில் ராஜகுருவாக நின்ற நிலையில் அபயஹஸ்த முத்திரையுடன் எழுந்தருளி அருள் பாலித்து வருகிறார். சனி பகவானுக்கு பரிகாரம் செய்ய இக்கோவில் உகந்த கோவிலாக திகழ்கிறது. இத்தலத்தில் ஆண்டுதோறும் குரு பெயர்ச்சி விழாவும் அதனை ஒட்டி லட்சார்ச்சனையும் குரு பரிகார ஹோமங்களும் நடைபெற்று வருகின்றன. குரு பகவானை வணங்க வருபவர்கள் கோவிலின் முன்பு உள்ள சர்க்கரை தீர்த்த குளத்தில் நீரை தலையில் தெளித்து கொண்டு விநாயகரை வழிபட்ட பின் வசிஷ்டேஸ்வரையும் சுகந்த குந்தலாம்பிகையும் வணங்கி பின்னர் குரு பகவானை தரிசிக்க கோடி நன்மைகள் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஜாதகத்தில் குரு பலவீனமாகவோ தோஷத்துடனோ இருந்தால் நவமி அன்று சண்டி ஹோமம் செய்வது சிறப்பான பலனை தரும். சந்தான பாக்கியம் அளிக்கும் தலமாக இத்தலம் திகழ்கிறது. இந்த ஆலயத்திற்கு செல்ல தஞ்சாவூரிலிருந்து பேருந்து வசதிகள் உண்டு. தஞ்சாவூரிலிருந்து மெலட்டூர் செல்லும் வழியில் 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த ஆலயம். அனைவரும் சென்றிடுவோம் தென்குடி திட்டைக்கு, இறைவன் அருள் பெற்றிடுவோம்.